காயில் சுற்றி மூணு மாதம் தான் ஆகுது. மோட்டாரை போட்டால் தம்மாயி ஓடுது, வீட்டு மாடிக்கு தண்ணி ஏற்ற மாட்டுது. இது என்ன பிரச்சனைன்னு கொஞ்சம் பாருங்கன்னு வாடிக்கையாளர் நம்ம கிட்ட சொன்னாருங்க. பொதுவாக எந்த மோட்டர் வந்தாலும் உடனே பிரிச்சிட மாட்டோம், அதை ஓட விட்டு அதோட சவுண்டெல்லாம் செக் பண்ணுவோம். அந்த வகையில் இதை செக் பண்ணும்போது நோ ரியாக்ஷன், எந்த விதமான மூவ்மெண்ட்டுமே இல்லை. உடனே சீரிஸ் டெஸ்ட் பண்ணும்போது பயங்கர ஷாக்குங்க. பயங்கரமான கரண்ட் பாடி ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிருச்சு. இதை நம்ம டேரெக்டாக தொட்டிருந்தோம்னா நம்ம நிலைமை என்ன ஆகுறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஸோ நம்ம மோட்டரை வந்து தண்ணி கிண்ணி உள்ளே போயிருக்கோம். ஏன்னா சீல் வழியாக தண்ணி உள்ளே போயிருந்தாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். நம்ம அதுக்கு வந்து காயில வெயிலில் காய வச்சு ஏர் வாஷ் பண்ணி வார்னிஷ் அடிச்சு திரும்ப மாட்டினா பக்காவாக போயிடுங்க. அப்படி நினச்சி தான் இந்த காயில பிரித்து பார்த்தேன். பிரித்தா தான் தெரியுது கண்டமாயிடுச்சுங்க. ரன்னிங் காயிலும் ஸ்டார்டிங் காயிலும் ஃபுல்லாமே கண்டமாயிடுச்சு. ஏதாவது சின்ன பஞ்சர் ஒர்க் அப்படின்னா கூட நம்ம அதை பண்ணிக்கலாம். பட் ஃபுல்லாமே எரிஞ்சிருச்சு. இதை மறுபடியும் தான் காயில் சுற்றணும். ஏற்கனவே வாடிக்கையாளர் மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் ரெண்டாயிரத்தி அறநூறுவா கிட்ட யார்கிட்டயோ செலவு பண்ணிட்டு வந்திருக்காரு. மறுபடியும் இந்த மோட்டர் காயில் சுற்றுறாரா இல்லை புதுசாக வாங்க போறாரா அப்படிங்கிறது வாடிக்கையாளரோட விருப்பங்க. குவாலிட்டி இல்லாமல் இப்படி ஒரு சில ரிவைண்டர் செய்யறதுனால எல்லா ரிவைண்டர்ஸ்க்குமே பேர் கெட்ட பேர் ஆயிடுதுங்க. என்னோட பதிவுகள் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.